வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான கியூ ஒன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Wipro. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்கு, மிட் வேல்யூஷன், டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரலா இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி அறுபத்தி ஆறுங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதிமூணுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டி. இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி கியூ ஒன்னோட இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்ல இருக்கக்கூடிய கீ பாயிண்ட்ஸ் நம்ம பார்த்துடலாம். இதில் நான் முக்கியமாக பார்க்கக்கூடியது ஜாகிரபிக்கல் ப்ரெசன்ஸோடைய ட்ரெண்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, அமெரிக்காவுடைய ட்ரெண்ட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயத்தில் யூரோப்பியன் யூரோப்பியன் ட்ரெண்ட் வந்து கொஞ்சம் ஹெட்வின்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்க்குறாங்க. தென் சப்சிக்வெண்ட்டாக இண்டஸ்ட்ரி நல்லா பெர்ஃபார்மன்ஸ், அதோட டிமாண்ட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இண்டஸ்ட்ரிக்கு வந்து டிமாண்ட் இன்னும் நல்லா இருக்குது. காரணம் என்னன்னாக்க மாடர்னைசேஷன், அதே சமயத்தில் ஏஐ டிரான்ஸ்ஃபர்மேஷன், இதோட டிமாண்ட் வந்து இண்டஸ்ட்ரியை எடுத்துட்டு போகும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இந்த ரெண்டு விஷயமும் வந்து ரொம்ப கீ பாயிண்ட்டை நம்ம நோட் பண்ணணும். ஐடி செக்டாருக்கு சப்சிக்வெண்ட்டாக டிமாண்டு க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏஐல இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள எடுத்து வச்சுக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குவார்டர்லிலேருந்தே பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து ஒரு ஒன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கும் குவார்டர்லிக்கு அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து இது வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்கு ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. ரெவென்யூ வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருக்குது. ஆனால் இபிஎஸ் வந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் ஆனுவலைஸ்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு இவங்க பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பத்து புள்ளி ஒரு பர்சன்ட் பத்து புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. ரெவென்யூ ரெண்டு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறாங்க. கியூ டு கியூ நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவன்யூ நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னாக்க ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் வந்து பாயிண்ட் டூ குறைஞ்சு மூணு புள்ளி ரெண்டுன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் என்ன பண்ணுது, பன்னெண்டு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன குவார்டர் காட்டிலும் பாயிண்ட் த்ரீ இன்க்ரீஸ் ஆகுது. இபிஎஸ் உடைய டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இது வந்து ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கும். அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எவ்வளவு தூரத்துக்கு வந்து பாசிட்டிவா இருக்கோ அதை பேஸ் பண்ணி ட்ரெண்டு கண்டினியூ ஆகலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க கரெக்டிவ் ட்ரெண்டுக்கு வருதான்னு பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுபத்தி எட்டு புள்ளி அறுபது, ஃபேர் பிரைஸ் நூற்றி ஐம்பத்தி ஒன்று, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி அறுபத்தி ஆறு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறுன்னு இருக்கு. இது நம்ம நார்மலாக வந்து இதோடைய ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கு எடுக்கிறாங்க, அதாவது அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சு அப்படின்னு ரெசிஸ்டர் பண்ணுவோம். இப்போ இவங்க சப்போஸ் இவங்க இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் டூ பாயிண்ட் ஃபைவ் ஒட்டி எடுத்துட்டு போகலாம். இல்லை அது பெர்ஃபார்மன்சஸ் POWER இருக்குன்னா இந்த நிலையிலேயே கரெக்ஷன் எடுக்கலாம். ஸோ இப்போ இப்போ வந்து இது ஒரு கிரே ஏரியால இருக்கு, ஆனால் அஃபோர்டபிலிட்டி இருக்கு. பிஇ அண்ட் பிபிக்கும் அஃபோர்டபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நம்ம பார்ப்போம். இபிஎஸ் உடைய டிடிஎம் பன்னெண்டு புள்ளி தொண்ணூறு, அது ஆவரேஜ் பண்ணும்போது மூணு புள்ளி இருபத்தி மூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது மூணு புள்ளி பத்தோட கம்பேர் பண்ணும்போது ஒரு பத்து பைசா தான் கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஒன் ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணும்போது ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்டாக்னேட்டட் பொசிஷன் வருது. இது அஃபோர்டபிலிட்டியில் இருக்கு, ஆனால் இபிஎஸ் நெக்ஸ்ட் குவார்ட்டரோடைய ஆவரேஜ் ரிசல்ட்டோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்னேட்டட் ரிசல்ட் வருது. அதனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைப்பானா அப்படிங்கிறது நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்கு. இப்போ ஒன்று அந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கலாம். ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா அதிரி புதிரியாக மூணெல்லாம் தாண்டி நாலுங்கிற ரேஞ்சு ஜோனுக்குள்ளே போனான்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை காட்டிலும் கம்மியாக எடுத்துட்டான்னு வச்சுக்குவோம், ஆவரேஜ் ரிசல்ட்டை காட்டிலும் கம்மியாக எடுத்துட்டான்னா இது டிக்ரீஸ் ட்ரெண்டுக்குள்ளே வரும். அதனால கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால நம்ம ரெண்டு பக்கத்துக்கும் மைண்டை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் அதை சப்சிக்வெண்ட் குவார்டர் ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இதோடைய புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தாங்கன்னா இவனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது இரநூத்தி பதினாலுல இருந்து முந்நூற்றி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று வந்து மிட் பாயிண்டா ஆக்ட் ஆகுது. இப்பவே இரநூத்தி ஐம்பத்தி ஒன்னு கடந்திருக்கிறான். அப்ப அடுத்தது அப்படியே கண்டினியூ ஆனான்னா இரநூத்தி எழுபத்தி நாலு முந்நூற்றி ரெண்டுங்கிறத நம்ம நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல எதிர்பார்க்கலாம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸ்ல மார்க் பண்ணியிருக்கக்கூடியது எஸ் ஒன்ல இருந்து பிபி வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். எஸ் ஒன் நூற்றி எழுபத்தி எட்டுலேருந்து நூற்றி எழுபத்தி ஒன்பது, எஸ் ஒனுக்கும் பிபியோட பாட்டமுக்கும் மிட் பாயிண்ட் இரநூத்தி ஒன்று, அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கணும். பிபியோட பாட்டம் இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி முப்பத்தி ஒன்று, பிபியோட பாட்டம்க்கும் பிபிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு மிட் பாயிண்ட்டுங்கிறது இரநூத்தி அறுபது கிட்டக்க வருது. பிபி வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தி தொண்ணூற்றி மூணு, பிபியோட டாப் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி நாலு. ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது. இப்போ இதுதான் வந்து ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டு. இப்போ அந்த ஹைட்டை உடைக்கிறானா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாமே நமக்கு ரிசல்ட்டு நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறது எல்லாமே இபிஎஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆகுது. இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆகுது இப்போ இருக்கக்கூடிய ஆவரேஜ் நம்ம வந்து இது பார்க்கும்போது, ப்ரொஜெக்ட் பண்ணும்போது. ஸோ இப்போ அதனாலவே ஒன்று இந்த ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கலாம், இல்லையா கீழே கரெக்ஷன் எடு, அப்படி இல்லைன்னா மேலே பிபி வரைக்கும் போ. இந்த ரேஞ்சுக்குள்ளே எப்படி சுற்றிட்டு இருக்கிறான்னு பார்ப்போம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.